Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தங்கமயிலின் தீபா வெள்ளி கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கு 40 கிராம் வெள்ளி இலவசம்.
கை நிறைய தங்கம், பை நிறைய வெள்ளி.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
தமிழக டிஜிபி அலுவலகத்திற்கு இரவில் ஒரு இமெயில் வந்தது. அதை திறந்து பார்த்த போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகம் தலைமை அலுவலகத்தில் வெடிகுண்டு வைத்திருக்கிறோம், இன்னும் சிறிது நேரத்தில் வெடிக்கும் என்று அந்த மெயிலில் இருந்தது. உடனே தாம்பரம் கமிஷன் ஆபீஸில் இருந்து வெடிகுண்டு நிபுணர்களும் கானாத்தூர் போலீசாரும் அவசர அவசரமாக பனையூர் விரைந்தனர். தவெக அலுவலகம் முழுதும் தீவிர சோதனை செய்தனர். அங்கு நிறுத்தி வைத்திருந்த விஜயின் பிரச்சார வேன், மற்ற வாகனங்களை சுற்றியும் சோதனை நடந்தது. 1.5 மணி நேரம் நடந்த சோதனை முடிவில் எந்த இடத்திலும் வெடிகுண்டு இல்லை. மெயிலில் வந்தது புரளி என்று தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அங்கிருந்து புறப்பட்டனர். கரூர் சம்பவம் நடந்த சில நாட்களில் விஜய் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இப்போது அவரது தவெக தலைமை அலுவலகத்துக்கு குண்டு மிரட்டல் வந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.